வணக்கம் வணக்கம் வணக்கம். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே நன்றி. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு அருமையான podi katharikkai ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கும்போதே ஆஹா உடனே செஞ்சு சாப்பிட்றணுமே அப்படின்னு தோணும். இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் காய்ந்த மல்லி. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணிக்கலாம். ஆனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றி ரோஸ்ட் பண்ணும்போது மசாலா லெவல் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன ச ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் புளி, அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கணும். அப்புறமா நம்ம தேவைக்கு வந்து மிளகா, நான் வந்து ஒரு மூணு கார மிளகா, ரெண்டு காஷ்மீர் மிளகா சேர்த்துருக்கேன். கலர் நல்லா கிடைக்கும். அது கூடவே இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கருக விடாமல் வாசனை வந்து மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கும். அந்த மாதிரி அளவுக்கு நல்லா இதை வறுத்து விட்டுக்கணும். இப்போ சூப்பராக வறுத்து வந்துகிட்ருக்கு. இது கூட ஒரு பத்து பதினஞ்சு போல் வேர்க்கடலை, காய்ந்த வேர்க்கடலை அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கிடணும். அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து கால் கிலோ கத்தரிக்காய் காம்போடையே கட் பண்ணியிருக்கேன். கழுவிட்டு ஒன்றுக்கு நாலு பங்காக கட் பண்ணி காம்போடையே வச்சுருக்கேன். இது வந்து பச்சை கத்திரிக்காய்னு பேர். கிராமங்களில் நிறைய கிடைக்கும் நாட்டு கத்திரிக்காய். எங்கள் அம்மா இந்த கத்திரிக்காயில தான் மூட்டு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெயிலே போட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ண போகிறோம். மூடி வச்சு வதக்கவோ இந்த நேரத்தில் உப்பு போடவோ கூடாது. அப்புறம் தண்ணி விட்டு வந்துடும். தண்ணி இல்லாமலே இதை ட்ரையாகவே நல்லா வதக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா செவ செவன்னு செவந்து வர்ற அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் முக்கால் பதம் அளவுக்கு நல்லா செவந்து வரும். அந்த அளவுக்கு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். இந்த எண்ணெயிலேயும் அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் அது உறிஞ்சி நல்லா ரோஸ்ட் ஆகி திரும்ப வந்து எண்ணெயை வந்து வெளியே கக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கொள்ளணும். செம்ம அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. தயிர் சோத்துக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். சாம்பார் சோத்துக்கு அதை விட பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்லுவீங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை உள்ளே சேர்த்துக்கணும். இப்போ இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் போல் இருக்கும். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். மிச்சம் இருந்துச்சுன்னா இன்னொரு நாளைக்கு வதக்கும் போது நான் எடுத்து வச்சுக்கிடுவேன். மசாலா வந்து உள்ளே அதை போட்டு வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள். இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் கொஞ்சம் குறைவாகவே இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருவேன். ஏன்னா நான் இரும்பு சட்டியில் வதக்குறேன், சீக்கிரமே தீஞ்சு போயிடக்கூடாதுல்ல. அதனால செம்ம டேஸ்டியான podi katharikkai வறுவல். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பை விதைத்து அன்பை பெறுவோம். நன்றி.